ஒன்று கூடணும். எதுல இல்லாம தூரத்திலிருந்து பார்க்கிறவர்களை எல்லாம் ஒன்று கூட்டுற மாதிரி எல்லாரும் கூட்டா இருந்து ஒரு இடத்தில் மக்களை கூட்ட வேண்டும். ஒரு அரங்கத்துல ஒரு இடத்துல எல்லாருமே சேர்ந்து நான் அழைக்கக்கூடியவர்கள் ஆமீது பக்ரி, நானு, கமாலுதீன் மதனி அம்புட்டு பேரும் கூட்டணும்.
இன்ஷா
கூட்டி விட்டு அதுல என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் எல்லாரும் தங்களுடைய பொறுப்புகளிலிருந்து விலக வேண்டும்.
எல்லாம்
எல்லாம் ஹாமித் பக்ரி அது தலைமை பொறுப்பிலிருந்து விலகணும். தாங்கள் பதவிக்கு உள்ளவர்கள் இல்லை என்று விலக வேண்டும்.
அப்படின்னு
கமாலுதீன் மதனி விலக வேண்டும். நானும் அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு மேலாண்மைன்றெல்லாம் ஒண்ணு சிலதெல்லாம் இருக்குல்ல, அது உள்பட Thowheedh ஜமாத்துல ஒரு மேலாண்மை குழுன்னு போட்டிருக்கீங்க இல்லைங்க, அது மாதிரி சில மே கண்காணிக்கிற ஒரு பொறுப்பை தந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நிலையிலிருந்தும் நானும் விலக வேண்டும். ஒருவரும் சைஃபுல்லாவுல இருந்து யாரும் இருக்கக்கூடாது எந்த போஸ்டும். இப்ப எல்லா மக்களுமா கூடி வேறு பொறுப்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு கேட்டா அதுல சில பிரச்சனை வரும். உங்க ஆளு ஜாஸ்தியா வந்து சேர்ந்துருவீங்க, எங்க ஆள் வந்துருவீங்க, மறுபடியும் வந்து PJ தேர்ந்தெடுத்துருவாங்க, இப்படி எல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வந்தா வரப்போறது இல்லை, அது ஒரு விஷயம். அப்படி வறுமையானால் அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் அங்க யாரெல்லாம் சரி தகுதி இல்லாத ஆள் நினைக்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவர்கள் லிஸ்டை எல்லாம் நான் கொடுத்துடணும். இன்ன ஆள் இதுக்கு வரவே கூடாது. யாரு நான் சொல்லுவேன், ஜாக்கில உள்ள ஆட்கள்ல இந்த பொறுப்புக்கு அறவே கிடையாதுன்னு நான் யாரையெல்லாம் நான் நான் விரும்பவில்லையோ அதை நான் சொல்லிடுவேன்.
இந்த நாள் மேல எனக்கு
அது மாதிரி ஹாமித் பக்ரி யார் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அவரெல்லாம் சொல்லிடணும். கமாலுதீன் மதனி இங்க யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ ஹாமித் பக்ரி வரக்கூடாது, PJ வரக்கூடாது என்று அவரெல்லாம் சொல்லிடணும். எல்லாரும் சேர்ந்து யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு கழிக்கிறோமோ இந்த முக்கிய தலைகள் இருக்க அம்புட்டு பேரையும் ஓரம் கட்டிட்டு ஒரு புதிய ஒருத்தனை தூக்கி வைத்து அவன் தலைமையின் சாதாரண ஆளாக இருந்து செயல்பட கமாலுதீன் தயார் என்றால், ஹாமித் பக்ரி தயார் என்றால், நான் தயார் என்றால் அது ஒற்றுமை ஏற்படும்.
ஆண் பக்கம் தான் தயார் தானே
சொல்றேன். அப்ப ஒற்றுமை ஏற்படும். இதுக்கு இந்த கேசட் மூலமா நான் சொல்லுகிறேன், நான் அதுக்கு தயார். ஹாமித் பக்ரி தான் தயார் என்பதை அவர் அறிவிக்குவார், இந்த கேசட்ல அறிவிப்பார். இதுல இறுதி இறுதியில் என்ன செய்வார், உங்களுக்கு அறிவிப்பார்.
அவர்கிட்ட கேட்கணும்.
அவர் அறி கண்டிப்பா அறிவிப்பார். நான் கேட்டிருக்கிறேன், அவர் அறிவிப்பார், அறிவிக்க சொல்றேன், ஒத்திருக்கிறார், அதனால அறிவிப்பார்.
ஒத்து இருக்கிறாரு.
அப்ப இதே மாதிரி கமாலுதீன் மதனியும் அவர் அறிவிச்சிருக்கோம். யார் வந்துருவாங்கன்னு பயந்துகிட்டு அவர் பயப்படுறாரோ அவர்கள் லிஸ்ட் அவர் தந்துடட்டும். அவர்கள் அந்த களத்தில் நிக்க கூடாது தேர்ந்தெடுக்கப்படுறதுல. அப்ப வந்து யாரு உழைச்சவன் எங்களை எல்லாம் கழிச்சிட்டு உள்ளவர் தான் வருவாங்க. அந்த தலைமையில கமாலுதீன் மதனி வரமாட்டாரு, இமாம் மூசா வரமாட்டாரு, அப்துல் காதிர் மதனி வரமாட்டாரு, சையது மதனி வரமாட்டாரு, அது மாதிரி ஐயூப் வரமாட்டாரு, முஸ்தபா, ஏன்னா அவங்கள நான் விரும்பல, முஸ்தபா கமால் வரமாட்டாரு, அது மாதிரி கிட்ட PJ வரமாட்டாரு, பிர்தோஸ் வரமாட்டாரு, சைஃபுல்லா வரமாட்டாரு, ஹாமித் பக்ரி வரமாட்டார். நீ அவங்க எல்லாம் மாட்டேன்னு சொல்ல போற, எல்லாம் ஒதுங்கு. சாதாரண ஆளா இருந்து வேற ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட தயாரா? நாங்கள் தயார், அவர்கள் தயார் என்று சொன்னார்களே ஆனால் நாளைக்கே தீர்ந்தது பிரச்சனை. இதுதான் திட்டம். இதை செய்வாங்களா? இது என்ன தப்பு கிடையாது.
முழுக்க முழுக்க இதை நானே எனக்கு ரொம்ப விருப்பமானதான்.
இதை இத இத இதை தவிர வேற எந்த நீங்க காம்ப்ரமைஸ் கூட்டி கூட்டி பேசினாலும் உருப்படாது. இதுக்கு நான் அவங்க தயாரா இருந்தார்களேயானால் ஒற்றுமையுடைய இதுக்கு அவர்களும் திறந்துருச்சுன்னு அர்த்தம்.
வாசல் திறந்துருச்சு.
அவர்கள் மாட்டேன்டார்களேயானால் அவர்களை ஓரம் கட்டிவிட்டு அவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு கொண்டு எல்லாரும் ஒதுக்கிட்டு தனிமைப்படுத்தி மக்கள் வந்துட்டா ஒற்றுமையாயிரும்.
ஒற்றுமை.
ஒண்ணு அவர்களுக்கு பின்னாடி இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேர் வந்துருவாங்கல்ல, என்னமோ ஒரு இக்லாசம், நான் எப்போ வேணாலும் விட தயார் சொல்லக்கூடாது, செய்ய எப்ப வேணாலும் விட தயார்னு சொல்லி யாரு வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம்.
ஆமா,
செஞ்சு காட்டணும், நாங்க சொல்லி செய்வோம். அமைப்பாளர் பதவி விட்டு தான் வந்திருக்கிறோம், வந்து ஆக்கு ஏக்கி வச்சு தலைவர் பதவி விட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம். எப்ப விடுவோம்? எப்பவும் விடுவோம், எந்த பொறுப்பையும் விடுவோம், இல்லாத பொழுது விடுவோம்.
கூட்டம் இருக்கும் பொழுது இல்லாத பொழுது
நல்ல உச்ச நிலையில் இருக்கும்போது நாங்க விட்டுட்டு வருவோம். இப்ப என்னன்னு கேட்டா வெறுமனே பிரச்சாரம் செய்யக்கூடிய தாயா மட்டும் எல்லாரும் இருக்க தயாரா? அதான் என்னுடைய கேள்வி. இருக்கக்கூடிய அவ்வளவு பிரமுகர்களும் பிரமுகர்கள் தான் கெடுக்கிறாங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதான் உண்மை. அந்த சில பிரமுகர்கள்னால எல்லாருக்கும் அந்த கெட்ட பேர் வருது. அப்ப எல்லா அந்த பிரமுகர்கள் கெட்ட பேருக்காக வேண்டி நாங்களும் சேர்ந்து அதை தியாகம் பண்ண தயாரா இருக்கணும்.
நம்மள்ட்ட தப்பு இல்லாட்டாலும் ஒத்துக்கிறோம்.
இந்த தியாகம் பண்ண தயாரா இருக்கும். பிரமுகர்கள் ஒதுங்கி ஒரு சாதாரண ஒரு தியாகியை கொண்டாந்து உட்கார வை. இவர்கள் அல்லாதவர்கள் தான் அத்தனை நிர்வாகி வரணும். தலைவர், செயலாளர், பொருளாளர், அத்தனை நிர்வாகி அவங்க வரணும். அனைத்து Thowheed ஜமாஅத்தினுடைய அம்புட்டு விஷயத்தை அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். ஜாக்கில் உள்ள அத்தனை விஷயங்களை அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். சொத்து, ப்ராப்பர்ட்டி, நிர்வாகம், மிச்சம், பேலன்ஸ் எல்லாம் ஒப்படைக்கணும். அந்த கமிட்டியின் கீழே வெறும் உறுப்பினராக உத்தரவிட்ட இடத்துக்கு போய் பேசிவிட்டு வரக்கூடியவராக இருக்க நான் தயார், ஹாமிது பக்ரி தயார், நீங்கள் தயார்.
நான் தயார்.
கேள்வி கமாலுதீன் மதனி தயாரா என்பதுதான். அவர் தயாரா இருந்தால் ஒற்றுமை ஏற்பட்டு விட்டது. தயாரா இல்லைன்னா அவர் எல்லாரும் ஓரம் கட்டிவிட்டு நீ மட்டும் ரப்பர் பேட்டை ரப்பர் ஸ்டாம்ப் வச்சுக்கப்பா லெட்டர் பேட அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பின் கீழ வாங்க.
தலைமையில
இது வந்து இன்னும் சொல்ல போனா மக்கள் பலத்தை எடுத்துக்கிட்டு மக்களோட இதன் கீழ
இப்ப அனைத்து ஜமாத் கூட்டமைப்பு ஜாக்கில் எந்த குறை இருந்துச்சு அதெல்லாம் நீக்கி கிளீனா இருக்குங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவதுங்க ஜாக்கு மீது நம்ம என்னென்ன குற்றம் சுமத்தணுமோ அதெல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் பலவித ஏற்பாடுகளை இந்த இயக்கத்துல பண்றோம்.
நீங்க மேலாண்மை குழு உறுப்பினர்.
என்ன பண்றோம்னு கேட்டா, ஜாக்கு தலைவர்னு வந்துட்டாரு, இவர் நான் தான் தலைவர் சாவுற வரைக்கும் போது என்ன வேணாலும் பண்ணிடுவார், நானும் பண்ணுவேன் நீங்களும் பண்ணிடுவீங்க. அந்த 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 நிலை தான் கெடுக்குது மனுஷனை. அதை வரக்கூடாங்கிறதுக்காக வேண்டி மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் கூடணும், தேர்ந்தெடுக்கணும். நம்பிக்கையெல்லாம் தூக்கி போட்டுருவோம், வேற ஆள் வருவாங்க. அவங்க மூணு வருஷத்துக்கு இடையில தப்பு பண்ணிட்டாங்கன்னா மேலாண்மை குழுன்னு அஞ்சு பேரை போட்டிருக்கிறோம். அந்த மேலாண்மை குழுவுல உள்ள நான்லாம் கூட இதுல இருக்கிறேன். தவறு வரும்போது மட்டும் நாங்கள் மக்களை கூட்டி அதை வந்து அதை நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த மாதிரியான அந்த நேரத்தில் மட்டும் தலையிடுவோம். மக்களை கூட்டி செய்யக்கூடிய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறோம். கணக்கு வழக்குகள் முறையா இருக்கணும்னு இருக்கிறோம். ஆங்காங்க தப்புகள் வந்தா உடனே சுட்டி காட்டுவோம், கண்டிப்போம், இதெல்லாம் இருக்கக்கூடாதுமோ, பார்வையிடுவோம். என்னென்ன விஷயங்கள் குறைகள் நம்ம சொன்னோமோ அது வரக்கூடாது என்பதுல எங்களால் முடிஞ்ச அளவு கவனம் செலுத்துவோம். எங்களை அறியாமல் தவறுகள் சுட்டி காட்டப்படுமையானால் உடனே திருத்துவோம், அதை தவற ஒத்துக்கொள்வோம், மன்னிப்பு கேட்டுக்குருவோம், இனிமேல் நடக்காம பாத்துக்குருவோம். அந்த கேரண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம தர முடியும். இதான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரர் PJ அவர்கள் என்னிடத்துல கேட்டாங்க, இந்த Thowheedh ஜமாத்துக்கு இடையில, கொள்கை சகோதரர்களுக்கு இடையில ஒற்றுமை வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்காக நீங்க அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து நீங்களும் உங்களுடைய சக நிர்வாகிகளும் எல்லா வகையான பொறுப்புகள்ல இருந்தும் நீங்க விலகி கொள்வீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அவங்க கேட்ட உடனே நான் அதை ஒத்துக்கிட்டேன், சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஏன் சரின்னு ஒத்துக்கிட்டேன்னு சொன்னா, அவங்க சொன்னதுக்காக நான் ஒத்துக்கல. அவங்க சொன்னது Quran Hadhees அடிப்படையில அது சரிங்கிறதுக்காகத்தான் நான் ஒத்துக்கிட்டேன். இதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல கூட வழிகாட்டி இருக்கிறாங்க. அவர்களுடைய அருமை பேரன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அவங்க என்ன சொன்னாங்கிறத புகாரில நாம படிக்கிறோம். என்னுடைய இந்த பிள்ளை இரண்டு சாரார்களுக்கு இடையில ஒற்றுமை அல்லாஹு தஆலா இந்த என் பிள்ளை மூலமாக, பேரன் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்துவான் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலீஃபாவாக இருக்கிறாங்க. அவங்க காலத்துல ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வருது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கும் அவங்களுக்கு இடையில பிரச்சனை வருது. அப்ப சமுதாயத்துக்கு இடையில பிளவு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க தன்னுடைய கலீஃபா பொறுப்பை, அமீர் பொறுப்பை அவங்க விட்டு விலகி ஒரு சராசரி சகோதரராக, ஒரு தொண்டனாக அவங்க இருந்தாங்க. இதை நம்ம புகாரில வரலாறுல பல்வேறு Hadhees கிதாபுகளை பார்த்திருக்கிறோம். அப்படின்னு வரும்போது அவங்களே விலகி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத முன்னாலேயே முன்னறிவிப்பு செய்திருக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன விளங்குது? ரெண்டு சாரார்களுக்கு இடையில, கொள்கை சகோதரர்களுக்கு இடையில பிரச்சனை வருதுன்னு வரும்போது ஒரு ஆளு அத அதனால சமாதானம் ஏற்படுறதா இருந்தா அவர் பதவி விட்டு இறங்கித்தான் ஆகணும்னு இருந்தா இறங்கி ஆகணுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல இருந்து வழிகாட்டுறாங்க. அப்படிங்கிற ஒன்றுக்காகத்தான் அவங்க சொன்னதை நான் ஏத்துக்கிட்டேன். எங்க என்னை சார்ந்த சக நிர்வாகிகளும் ஏத்துக்கொண்டாங்க. அதனால இன்னைக்கு உறுதியா நான் சொல்றேன், அந்த அமீர், அந்த ஹலீஃபா விலகிட்டாங்கல்ல, அப்ப அத அந்த பொறுப்பை விட்டு விலகுனாங்களா இல்லையா? அதனால அங்கே ஜமியத் அஹ்லுல் Quran Hadhees உடைய தலைவராக இருக்கிறவரு அவர் தன்னை அமீர் என்று சொல்லிக் கொள்றாரு. அவரு உண்மை அமீரா இல்ல. அப்படி அமீரா இருந்தா கூட ஒற்றுமை அவர் விலகிறதுனாலதான் வருதுன்னு வரும்போது அவர் கண்டிப்பா கண்டிப்பா விலகி ஆகணும். அப்படி அவர் விலகணும், அவரும் விலகணும், நானும் விலகணுங்கிற நிலை வரும்போது நான் விலகிறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படிங்கறத உங்களுக்கு மத்தியில சொல்லிக் கொள்றேன். அதுக்காகத்தான் நான் ஏற்றுக்கொண்டேன். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்க புரியணும். அவர்கள் மீது நம்ம பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறோம். அதனால அவர்கள் விலகணும்னு சொல்றோம். ஆனா அது அவர் செய்திருக்கிற குற்றங்கள் நாம செய்ய இல்லை. அப்ப விலக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இல்லை. ஆனா இங்க ஏன் விலகிறோம்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்களே, சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காக விலகுங்கண்டு, அந்த பாயிண்ட் தான் மிக முக்கியமானது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி அதற்கு ஏற்ப ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு இணங்கி அதை செயல்படுத்தியும் காட்டினாங்களோ அதை மாதிரி செயல்படுத்துறதுக்கு இன்ஷா அல்லாஹ் எப்போதும் நான் தயாராக இருக்கிறேன். நாங்க தயாராக இருக்கிறோம். அதை சொல்லால் மட்டும் இல்ல, இன்ஷா அல்லாஹ் செயலை காட்டுவோம் என்பதை உங்களுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு நல்ல நிலை உருவாக்கும் போது நான் வந்து தலைமை பொறுப்புல இருந்து விலகி சதா சராசரி ஒரு சாதாரண தாயியா இருந்து தலைவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போக சொல்றாரோ அங்கெல்லாம் சாதாரணமா அவருடைய உத்தரவை ஏற்று போகிற அளவுக்கு உள்ள ஒரு சராசரி நிலையிலேயே இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்வேன் இருப்பேனே தவிர இதை தாண்டி வேற என்ன எந்த நிலையும் இன்ஷா அல்லாஹ் நான் எதிர்பார்க்க மாட்டேன்.